வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் நிலம் தேனி மாவட்டம் காமாட்சிபுரம் அருகே, காமாட்சிபுரத்துலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் கிழக்கு பக்கம் இந்த நிலம் அமைஞ்சிருக்கு. தார் ரோட்டிலேருந்து ஒரு இரநூறு மீட்ரு கட் ரோடு. அந்த கட் ரோடுக்கு அருகாமையிலே நிலம் இருக்குது. இது ஒரு செம்மண் தரிசு நிலம். இந்த நிலம் மொத்தம் தொண்ணூறு சென்ட் இருக்குது. இது ஒரு நல்ல விவசாய நிலம், தரிசு நிலம். இந்த நிலத்துக்கு விலை ஒரு சென்டு பதினஞ்சாயிரரூவா கேட்குறாங்க. மொத்தம் தொண்ணூறு சென்ட் இருக்குது. இந்த நிலம் தேவைப்படுறவங்க கீழே இருக்க தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். A R R Promoters, கடமலைக்காரன், தேனி மாவட்டம். வணக்கம் நண்பர்களே.